இது அருமையான ஜாவஜனமே. இது சீமானை பற்றி புதிய உலகம் படைக்கிறதுக்கான பாடல்கள். இப்ப புதிய சீமான் வந்திருக்கார் இல்லையா? இந்த சீமானை பற்றி நான் ஆரம்பத்திலிருந்தே அவருடைய கருத்துக்களை, காரணம் இது என்ன தெரியுமா? நான் சீமான் கட்சி இல்லை, இப்ப சீமான் கட்சி, ஆனால் நான் புரட்சி கட்சி. நாங்கள் சின்ன பிள்ளைகளை கம்யூனிஸ்ட் கட்சிகளை என்னெல்லாம் நாங்கள் இந்த நாட்டை எப்படிலாம் கொண்டு வரணும், அதனுடைய மக்களுக்கு என்னெல்லாம் நன்மை கிடைக்கும் என்று அன்னைக்கு நாங்கள் சின்ன பிள்ளைகள் என்ன பேசணுமோ அது எங்களால் முடியலை. ஆனால் அதைத்தான் சீமான் இப்போ வளர்ந்து வந்து பேசி கொண்டிருக்கிறாரு. ஆகவே சீமானை எங்களுக்கு பிடிக்கும். எது நாங்கள் சின்ன பிள்ளைகளை இந்த நாட்டை எப்படி சரி பண்ணணும், இந்த நாட்டை எப்படி ஒழுங்குபடுத்தணும், எப்படி பொதுவுடைமையாக்கணும், எப்படி பொருளாதாரத்தை சரி பண்ணணும்னு நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆரம்பத்தில் நாங்கள் என்ன பேசணுமோ அதைத்தான் இப்போ சீமானு புதுசாக பேசி கொண்டிருக்கிறார். ஆக இப்படி பேசக்கூடிய நண்பர்கள் நம்மளால முடியாததை இன்னொரு மனுஷன் செய்கிறான்னு சொன்னால் அவருக்கு ஆறுதல் கொடுப்பதும் அவருக்கு உதவி செய்வதும் அவர் கரங்களை பலப்படுத்துவதும் நமது கடமையா இருக்குது. நம்முடைய வேலை போக மீதி நேரம் நாட்டுக்காக நம்மளால முடிஞ்ச செய்வோம் என்று தான் இந்த பாடல்களை எழுதி அவங்களுக்கு கட்சிக்காரன் கேட்டாங்கன்னு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்ப நல்லது செய்யக்கூடிய எந்த வழி வந்தாலும் என்னால் முடிஞ்ச நன்மைகளை ஆண்டவர் நாமத்தினால செய்து கொண்டிருக்கிறேன். சீமான் படி பாட்டு ஒன்று பாடுறேன். சீமான் வழி சென்றிடுவோம், சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். புலி கொடி ஏந்திடுவோம், நாம் புலி போலே பாய்ந்திடுவோம். புலி கொடி ஏந்திடுவோம், நாம் புலி போலே பாய்ந்திடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். புலி கொடி ஏந்திடுவோம், நாம் புலி போலே பாய்ந்திடுவோம். தமிழ்நாட்டை காத்திடுவோம், நாம் தமிழ் மொழி மீட்டெடுப்போம். தமிழ்நாட்டை காத்திடுவோம், நாம் தமிழ் மொழியை மீட்டெடுப்போம். சிறுநரி கூட்டத்தையே சிதறடித்து காட்டிடுவோம். அந்த சிறுநரி கூட்டத்தையே சிதறடித்து காட்டிடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை காத்திடுவோம். புலி கொடி ஏந்திடுவோம், புலி போலே பாய்ந்திடுவோம். ஊழலாட்சி ஒழித்திடுவோம், நாம் உண்மையாட்சி தந்திடுவோம். ஊழலாட்சி ஒழித்திடுவோம், நாம் உண்மையாட்சி தந்திடுவோம். ஊரும் நாடும் உயர்த்திடுவோம், இந்த ஊரும் நாடும் உயர்த்திடுவோம். நாம் உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம், இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். இந்த சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். அரசு வேலை கொடுத்திடுவோம், நாட்டில் அனைவரையும் வாழ வைப்போம். அரசு வேலை கொடுத்திடுவோம், நாம் அனைவரையும் வாழ வைப்போம். ஆண்டான் அடிமையை ஒழித்திடுவோம், ஆண்டான் அடிமையை ஒழித்திடுவோம். அன்னை நாட்டை உயர்த்திடுவோம், நாம் அன்னை நாட்டை உயர்த்திடுவோம். புலி கொடி ஏந்திடுவோம், நாம் புலி போலே பாய்ந்திடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். அனைவருக்கும் கல்வி கொடுப்போம், நாட்டில் அறியாமையை அகற்றிடுவோம். அனைவருக்கும் கல்வி கொடுப்போம், நாட்டில் அறியாமையை அகற்றிடுவோம். மதுக்கடைகளை மூடிடுவோம், நாட்டில் மக்களை எல்லாம் திருத்திடுவோம். இந்த மதுக்கடைகளை மூடிடுவோம், நாட்டில் மக்களை எல்லாம் திருத்திடுவோம். புலி கொடி ஏந்திடுவோம், நாம் புலி போலே பாய்ந்திடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம். சீமான் வழி சென்றிடுவோம், நாம் தேசத்தை ஆண்டிடுவோம்.